பூப்பாறை முள்ளந்தண்டில் காட்டு யானை கூட்டம் பல ஏக்கர் கணக்கிலான ஏலக்காய் விவசாயங்களை சேதப்படுத்தியுள்ளது. ஐந்து ஏக்கர் வரும் இடத்தில் பல லட்சம் ரூபாய் நஷ்டம் விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ளது. வனத்துறைக்கு தகவல் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை என்று விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். பூப்பாறை முள்ளந்தண்டு பகுதியில் காட்டு யானை கூட்டம் பல ஏக்கர் கணக்கிலான ஏலக்காய் விவசாயங்களை சேதப்படுத்தியுள்ளது. இப்பகுதியைச் சேர்ந்த ஷாஜி, ஷாஜு, செல்வராஜ், பினு போன்ற விவசாயிகளின் ஐந்து ஏக்கர் வரும் இடத்தில் ஏலக்காய் விவசாயம் முழுவதுமாக காட்டு யானைகள் நாசம் செய்துள்ளன. பல லட்சம் ரூபாய் நஷ்டம் விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ளது. கடந்த நான்கு நாட்களாக இரவு பகல் வித்தியாசம் இல்லாமல் ஏழும் ஆறும் காட்டு யானைகள் அடங்கிய இரண்டு கூட்டங்கள் இந்த பகுதியில் சுற்றித் திரிகின்றன. வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்த போதும் இதுவரை ஆர் ஆர் டி குழுவினர் இந்த பகுதிக்கு வரவில்லை. மதியம் புதுப்பாறை எஸ்டேட்டில் இரண்டு காட்டு யானை கூட்டங்கள் இறங்கியதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். கடந்த தினங்களில் முள்ளந்தண்டு எஸ்டேட், கோவிந்தா எஸ்டேட், சங்கரபாண்டியன் வெட்டு போன்ற இடங்களில் பத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளின் ஏலக்காய் விவசாயத்தையும் காட்டு யானை கூட்டம் சேதப்படுத்தியிருந்தது. காட்டு யானைக்கு பயந்து விளைவெடுப்பு நடத்த முடியாத நிலையில் உள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். பட்டாசுகளை வெடித்தும் சத்தம் போட்டும் காட்டு யானைகளை விரட்ட விவசாயிகள் முயற்சி செய்த போதும் அதற்கும் பலன் கிடைக்கவில்லை. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.